ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னன்னா மீன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ மீன் குழம்புக்கு தேவையானது வெந்தயம், கடுகு, ஜீரகம் போட்டுட்டு இப்போ வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணி நல்லா இப்போ பொரிஞ்சிருச்சு. இது நல்லா பொரிஞ்சிருச்சு. சாதம் ஒரு அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ மீன் குழம்புக்கு இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சன்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் மீன் குழம்பு. இப்போ வெங்க இப்போ வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். சரி, தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம், சாரி. இப்போ தக்காளி தக்காளி நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மீன் மீன் ஏரி மீனாக அவங்களே கட் பண்ணி எனக்கு கொடுத்துட்டாங்க. இந்த மீன் எனக்கு என்ன மீன் தெரியல. அதுக்கப்புறம் புளி கட் புளி ஊற வச்சுருக்கேன். பாருங்க புளி, தக்காளி கொ வச்சுட்டோம், போட்டுட்டோம். அதுக்கப்புறம் சாப்பாடு வேகுது, சிம்மில் வச்சுக்கலாம். உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா தக்காளி வெங்காயம் மசிய வரும். அதுவே நம்ம புளி கரைச்சிடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கோம். இப்போ நல்லா ஆட் பண்ணிக்கலாம் இதையும். இப்போ ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், தண்ணியெல்லாம் வேணாம், இதுவே போதும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
இப்போ மீன் வந்து கழுவி வச்சுருக்கேன், இதை எடுத்து போட்டுடலாம். ஏய், மீன் போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மசாலா போட்டு வச்சாச்சு. இது கொஞ்சம் ஊற்றும். அதுக்குள்ளே நம்ம மீன் எடுத்து போட்டுடலாம். நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. கொஞ்சம் நல்லா கட்டி ஆகட்டும். சாப்பாடு நல்லா வெந்துருச்சு, வடிச்சிடலாம். இது குட்டி பையன் பண்ணிக்கிற வேலையை பாருங்கள். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை ஃபுல்லாக நான் வாஷ் பண்ணணும். இவ்வளோ தூரம் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே இருங்க, மீன் குழம்பு. மீன் பொரிக்கல ஒன்றும், ஆல்ரெடி சிக்கன் இருக்குது, அதை பொரிச்சிட்டு இருக்கேன். இப்போ சிக்கனை பார்க்கலாம். இப்போ பாருங்க, சிக்கன் பொரிச்சிட்டு இருக்குது. சிக்கனு நல்லா பொரிச்சு எடுத்த பிறகு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் Sunday special chicken sixty five, மீன் குழம்பு. மீன் பொரிக்கல இன்னும், இனிமேல் தான் பொரிக்கணும். இவர் தான் சாப்பிட போகிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.